நோட்டீஸ் உபயம் செய்த நமது கிராமத்தை சேர்ந்த
அருமை அருமை அருமை, fantastic, super raid, super raid.
தம்பி தம்பி ஸ்ப்ரே எடுத்து கொடுங்க, ஸ்ப்ரே எடுத்து கொடுங்க
அவரை என்னன்னு பாருங்க, அவரை என்னன்னு பாருங்க, கீழே விழுது. ஆர்கியூ பண்ணாதீங்க ப்ளீஸ்.
தம்பி.
Do or die raid for Serthakottai. அருமை அருமை அருமை
மாப்பிள்ளை இளங்கோராஜா கொஞ்சம் emergency, கொஞ்சம் சீக்கிரமா எங்க இருந்தாலும் விழா மேடைக்கு வருமாறு உங்கள் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம்.
அருமை அருமை அருமையான tackle, super tackle, 2 points for Serthakottai. அவரை எழுப்பிடுங்க, எழுப்பிடுங்க. டைம் அவுட் தானே?
மாப்பிள்ளை எங்க இருந்தாலும் கொஞ்சம் எமர்ஜென்சி, கொஞ்சம்.
மருதகம் 4.
கனி கனி லைன் நம்பர்லாம் மாத்து, லைன் நம்பரை மாத்தி விடு.
டாஸ் ஓன் பை பரிசுக்காக இரு அணிகளும் ஆடிக்கொண்டிருக்கிறார்கள். பரிசினை உறுதி செய்வதற்காக.
இந்த மாபெரும் கபடி போட்டிற்கு நோட்டீஸ் உபயம் செய்த நமது கிராமத்தை சேர்ந்த
அருமை அருமை அருமை, fantastic, super raid, super raid.
தம்பி தம்பி ஸ்ப்ரே எடுத்து கொடுங்க, ஸ்ப்ரே எடுத்து கொடுங்க.
அவரை என்னன்னு பாருங்க, அவரை என்னன்னு பாருங்க, கீழே விழுது.
இந்த மாபெரும் கபடி போட்டிற்கு நோட்டீஸ் உபயம் அளித்திட்ட என் ரவி நெடுஞ்சாலைத்துறை அவர்களுக்கு எப்பொழுது விழா கமிட்டி சார்பாக பொன்னாடை போத்தி கௌரவப்படுத்தப்படுகிறது. அழகர் அவர்கள் அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம்.
Hello, hello, test, hello. Hello, hello, test, hello.
Do or die raid for
Hello, hello, test, hello.
Serthakottai.
Hello.
Third raid, do or die raid for Serthakottai. அருமை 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 அருமையான ஆட்டம். Tackle point.
மாப்பிள்ளை இளங்கோராஜா கொஞ்சம் emergency, கொஞ்சம் சீக்கிரமா எங்க இருந்தாலும் விழா மேடைக்கு வருமாறு உங்க
அருமை அருமை அருமையான tackle, super tackle, 2 points for அருமை அருமை. Tackle point.
Line number,
கூப்பிடு.
இந்த போட்டியில் வெற்றி பெறும் அணிக்கு பரிசு உறுதி செய்யப்படும்.
ரூபாய் 1000 நன்கொடை வழங்கிய ஸ்ரீ செல்லப்பாண்டி மளிகை கடை நான் உணவகம் பேரையூர் அண்ணன் அவர்கள் எங்கே இருந்தாலும் விழா மேடைக்கு வருமாறு அன்புடன் அழைக்க.
மாப்பிள்ளை முருகவேல்.
எங்கே தங்கராஜ்
line number steady.
அருமை அருமை. பேசக்கூடாது வெளியில இருக்கிறவங்க. என்ன அடுத்து வரக்கூடிய ஒவ்வொரு போட்டியும் முக்கியமான போட்டியா இருக்கும். Do or die raid. அருமை அருமையான டேக்கிள். 1 பாயிண்ட் ஃபார் சேர்ந்த. அருமை அருமை அருமை. 2 பாயிண்ட்ஸ்.
விளையாட்டு வீரருக்கு
அருமை. வெட்டு வெட்டு. ரஃபா ஆடக்கூடாது தம்பி. பண்ணாதான் அடிபடாது. அருமையான கேட்ச். ராஜ்குமார் வீடியோ எடுத்தீங்களா? அனுப்பணும், பார்க்கணுதெல்லாம். வெளியில இருந்து கமெண்ட் பண்ணாதீங்க. டேக்கிள் பாயிண்ட் பாத்துங்க.
அருமையான டேக்கிள். அவரை பாருங்க.
மருதகம் 9 புள்ளிகளும் சேர்ந்த
சைடு சேஞ்ச். தற்போது
சேர்ந்தவட்டை 8.
மருதம் 9, சேர்ந்த 8.
இடைவேளையின் போது
அருமையா.
இரண்டு அணிகளும் தலா 9 புள்ளிகள்.
1 each self out.
10-10.
அருமையான டேக்கிள். 1+2. அருமை அருமை.
இல்ல ஆர்கியூமெண்ட் பண்ணாதீங்க. இரு அணி வீரர்களும் 14-14.
2 points for Sernthakottai. தம்பி ஒரு ஆள் பேசுங்கப்பா. இரு அணிகளும் கடுமையாக வெற்றிக்கு போராடி கொண்டிருக்கிறது. நம்பர் 1 மிக சிறப்பாக ஆடிக்கொண்டிருக்கிறார். கத்த கத்த வேண்டாங்க, அருமையான ஆட்டம், சூப்பரா ஆடிக்கிட்டு இருக்காங்க.
Last 5 minutes. Last 5 minutes.
Super. கத்தக்கூடாது. இந்த டீம் பாருங்க, கத்திக்கிட்டே இருக்கீங்க. ஒன்று.
கடைசி 4 நிமிடம். கடைசி 4 நிமிடம். Each 1 point. Last 3 minutes. கடைசி 3 நிமிடம்.
1 அவுட். அருமையான அருமையான.
நடந்து முடிந்த போட்டியில் ஐயனார் செவன்ஸ் மருதகம் அணியினர் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது.
கையை கொடுத்துங்க.